அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 11/11/2024ங்க மிகவும் அற்புதமான Magicday. 11/11 திடீர் அதிர்ஷ்டம் தரும் மேஜிக் நம்பர். இந்த நம்பரை நாளைக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய எந்த ஒரு விருப்பமும் நிறைவேற்றப்படும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது அனைத்தும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். இந்த நாள் வருடத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய நாள். எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் உங்களுடைய பிரார்த்தனை கடினமான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும். பண தேவைகளையும் பூர்த்தி செய்யும். அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஆசையையும் எந்த ஒரு விருப்பத்தையும் இன்றைய நாளில் இருக்கக்கூடிய இந்த தேவதை நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தருங்க. மற்ற எண்களோட இந்த எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர் அதிகங்க. 1111 அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துடைய எண், ரொம்ப ரொம்ப அற்புத பலனை தரக்கூடிய எண். இந்த நம்பரை யூஸ் பண்ணி யாருமே வெறுங்கையால் போனதாக சரித்திரமே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த தேவதை நம்மளுடைய விருப்பத்தை உடனுக்குடன் நிறைவேற்றி தரும். முழுக்க முழுக்க இந்த தேவதையை நம்பி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிற பட்சத்தில் இந்த ஒரு ஸ்பெல்லை நம்ம எப்போ பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா டேட்டு பார்த்தீங்கன்னா 11, மாதம் பார்த்தீங்கன்னா 11, ரெண்டு முறை 11 11 வருது பாருங்கள். இந்த நாளை தான் நம்ம ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்கிறோம். மற்ற நாளுக்கும் இந்த நாளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது எந்த ஒரு நாளில் ஒரு நம்பர் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வருதோ அந்த நாளை தான் நம்ம ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாளுக்குரிய தேவதை நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் தான் இன்றைய நாள், அதாவது நாளைக்கு 11/11/2024 அன்று வரக்கூடிய இந்த ஏஞ்சல், அதாவது ரெண்டு முறை 1111 வருது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நம்பர். இந்த ஒரு நம்பர் நம்மளுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி தரும். இந்த மெத்தடை நீங்கள் பண்ணக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் வரக்கூடிய 11 மணியிலிருந்து 11 நிமிஷத்துக்குள்ளே இதை நீங்கள் பண்ணணும். அந்த பர்டிகுலர் டயத்தில் இதை நீங்கள் எழுத வேணாங்க. முன்னாடியே ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களுடைய பிரார்த்தனை, அதாவது உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதலாக இருக்கலாம், எந்த ஒரு விருப்பமாக இருக்கலாம், நல்ல வேலை கிடைக்கணும், எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் எடுக்கணும், இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், பதவி உயர்வு வேணும், சேலரி இன்க்ரீஸ் ஆகணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், உடலில் இருக்கிற நோய்கள் தீரணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வேண்டும், குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கணும், இது போல் உங்களுடைய எந்த ஒரு விருப்பமும் ஒரே ஒரு விருப்பத்தை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விருப்பம் நிறைவேறுனா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அந்த ஒரு விருப்பத்தை எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய விருப்பம், அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு வேண்டுதல் நடந்து முடிஞ்சது போல் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் நினைத்த வேலை 50,000 சம்பளத்தில் நல்ல முறையில் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்கன்னா 11 முறை இதையே நீங்கள் எழுதணும். நீங்கள் நல்ல முறையில் எனக்கு 50,000 சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்க பாருங்கள். எழுதி முடித்ததுக்கப்புறம் 11 11, அதை ஸ்க்ரீனில் எப்படி தெரியுதோ அதே போல் 11 11 எழுதிக்கோங்க. இதே போல் 11 முறை நீங்கள் எழுதிக்கோங்க. 1 2 3 4ன்னு நம்பர் போட்டு உங்களுடைய ஒரே விருப்பத்தை 11 முறை எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் 1111 அப்படின்ற இந்த நம்பரை எழுதிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு 1,00,000 ரூபா பணம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னா, எனக்கு நல்ல முறையில் நான் கேட்ட 1,00,000 ரூபா பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு 1111 அப்படின்னு எழுதிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 11 மணி தொடங்குவதற்கு முன்னாடியே ஒரு 10:55 இல்லை 10:15க்கு இல்லை 10:30 மணிக்கு நீங்கள் எழுதி ரெடியாக தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி உங்களுடைய வேண்டுதலை 11 முறை எழுதிட்டீங்க. உங்களுடைய வேண்டுதலுக்கு பக்கத்தில் 1111 அப்படின்னு எழுதிட்டீங்க. உங்கள் 11 வேண்டுதல் கீழே நன்றியை நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் நம்ம பிரபஞ்சத்துக்கும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் கண்டிப்பாக நம்ம நன்றி சொல்லணும். அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற வாய்ப்பு கிடையாது. அதனால் அவங்களுக்கு நன்றியை ஒரு 11 முறை மட்டும் நன்றி நன்றி நன்றின்னு 11 முறை எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த நீங்கள் நன்றின்னு எழுதிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 நம்பரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. 1111, அதுக்கு கீழே 545, அதுக்கு கீழே 1176. இந்த நம்பரை ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். எழுதி தயாராக வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 11 மணிக்கு முன்னாடியே எழுதிக்கோங்க. கரெக்டாக 11 மணி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எழுதி வச்ச பேப்பரை உங்களுடைய 2 கைகள்லையுமே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த 11 மணிலேருந்து 11 நிமிஷம் அந்த இடைப்பட்ட பிட்வீன் கேப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து உங்களுடைய பேப்பரில் நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதை தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. வேறு எதுவும் நீங்கள் செய்ய போகிறதில்ல. நீங்கள் அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அந்த டைம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை படிக்க போகிறீங்க. வேறு ஒன்றுமே செய்ய வேணாம். நீங்கள் படிங்க. படித்து அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை 3 முறை மடிங்க. உங்களை பார்த்தது போல் 3 முறை மடித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல தூங்குறீங்களோ அங்கே இருக்கிற உங்கள் தலையில் நீங்கள் எந்த பில்லோ எந்த தலையணை வச்சு படுக்கிறீங்களோ அந்த தலையணைக்கு அடியில் வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் காலையில் வரக்கூடிய 11 மணிலேருந்து 11 நிமிஷம் இப்பையும் இதை நீங்கள் பண்ணலாம். அதே போல் இந்த நேரத்தில் பண்ண முடியாதவங்க நாளைக்கு இரவு 11 மணிலேருந்து 11 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வேறு எதுவுமே நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயமா இருந்தால், அதாவது உங்களுடைய வேண்டுதல் பணத்தை பற்றியதாக இருந்ததுன்னா நீங்கள் க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் தாராளமாக எழுதலாம். இந்த ஒரு பிரார்த்தனையை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க. 11 மணிக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டு அந்த 11 மணி ஸ்டார்ட் ஆனதையும் நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதை நீங்கள் படிக்க போகிறீங்க. 11 மணிலேருந்து 11 நிமிஷம் வரைக்கும் அதை பார்த்து படிங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் பண்ணணும்னு கிடையாது. படித்து முடித்ததுக்கப்புறம் அதில் எழுதியிருக்கிறது உங்களுக்கு நடந்து முடிஞ்சது போல் நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. பிரபஞ்சத்துக்கும் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் குலதெய்வத்துக்கும் நன்றியை சொல்லிவிடுங்க. நன்றியை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை மூணாக மடித்து உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுடுங்க. 11 நாட்களும் உங்களுடைய பில்லோ கடியிலே இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரை எடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை ஒரு முறை படிங்க, அவ்வளோதான். இதே போல் 11 நாட்களும் செஞ்சு 12வது நாள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரை அதாவது மெழுகுவத்தி இல்லைன்னா வந்து விளக்கில் காமிச்சு எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக செய்யலாம். உங்கள் குழந்தைகளை செய்ய சொல்லலாம். வீட்டில் உங்கள் கணவர், பெரியவங்க, உங்கள் அம்மா, அப்பா யார் வேண்டுமென்றாலும் இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக பார்க்கலாம். நிச்சயம் 11 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய கடினமான பிரார்த்தனையும் நிறைவேறும். சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் நிறைவேறாமல் ஒரு நாளும் போகாது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.